Hi friends, welcome to Bala's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, இன்றைக்கி ரெண்டு விதமான சிக்கன் பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக அருமையாக இருக்கும். ஃபஸ்ட் பார்த்திங்கன்னா சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக குக்கர்லேயே குழையாமல் நம்ம இன்றைக்கி பிரியாணி செய்ய போகிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா அரேபியன் ஸ்டைல் மந்தி பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். இந்த ரெண்டு பிரியாணியுமே வேறு லெவலில் இருக்கும். வாங்க அதை ஈஸியாக டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம குக்கரில் சிம்பிள் அண்ட் பிரியாணி பார்க்கலாம். குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு அதையும் வதக்கி விடுங்க. இப்போ ஹாஃப் கேஜி சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வரட்டும். நான் பிரியாணி மசாலா வீட்டிலே செய்து வச்சுருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காயை செய்து நல்லா பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். அதில் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதில் ஒரு கைப்பிடி நிறையா புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நான் 3 தக்காளியை நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு நல்லா வதக்கி விடுங்க. ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் ஈஸியான டேஸ்டியான பிரியாணிங்க இது. இப்போ இதில் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க 1/2 ஸ்பூன். 3 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. 3 பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடுச்சு. இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 2 கிளாஸ் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். 2.5 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்து வந்த பிறகு நான் பாஸ்மதி அரிசி வாஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி 1/2 அன் ஹவர் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதில் ஹாஃப் லெமனை சேர்த்து குக்கரை மூடி வச்சுருங்க. ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பரான பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக இருக்கும். இப்போ பிளேட்டில் நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். சிம்பிள் அண்ட் ஈஸியாக செய்து முடிச்சிடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா அரேபியன் ஸ்டைல் மந்தி பிரியாணி தாங்க அன்றைக்கி செய்ய போகிறோம். ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த பிரியாணியோட டேஸ்ட்டு. வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இந்த மந்தி பிரியாணிக்கு 2 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, ஜாபத்ரி, ஜாதிக்காய்னா ஒரு சின்ன பீஸ் எடுத்திருக்கேன். ஒரு 6 கிராம்பு எடுத்திருக்கேன், 4 பட்டை, 4 ஏலக்காய் எடுத்திருக்கேன். இது எல்லாமே சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
நான் சிக்கன் இந்த மாதிரி தந்தூரி பீஸ் மாதிரி வாங்கி எடுத்திருக்கேன். இது நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம அரைச்சி வச்ச மசாலா பவுடர் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு, 1 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. மீதி மசாலா அப்படியே இருக்கட்டும், நான் எப்போ சேர்க்கணும்னு சொல்கிறேன். இப்போ இதில் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இது ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் நம்ம அரைச்சி வச்ச மசாலா பவுடர் இருக்குல்ல, அதில் இன்னொரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இதில் 1 ஸ்பூன் சில்லி பவுடர், தேவையான அளவுக்கு உப்பு, 1 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இதையும் நல்லா பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்ச சிக்கனவை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே மசாலா தடவி எடுத்துக்கோங்க. எல்லா சிக்கனையும் இதே போல் மசாலா தடவி வச்சுருங்க. இப்போ ஒரு பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. முந்திரியை ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நான் ஒரு 7 பீஸ் முந்திரி எடுத்திருக்கேன். ஒரு 7 பீஸ் பாதாம் எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு 1/4 கப் அளவுக்கு திராட்சை எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாம் வறுத்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த சிக்கன் பீஸை பேனில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. இது நல்லா ட்ரை ஆகிட்டு வரட்டும். பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ இதை ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு பிரியாணி பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு நெய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 2 இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. நான் இப்போ இதில் 3 பெரிய வெங்காயத்தை நல்லா நீள வட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு 5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுடுங்க. இப்போ இதில் புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு நல்லா வதக்கி விடுங்க. 1 ஸ்பூன் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம சிக்கன் வேக வச்சல அந்த தண்ணியை இப்போ சேர்த்துக்கோங்க. நான் காஞ்ச லெமன் ஒன்று எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க இந்த ஸ்டேஜில். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். பாஸ்மதி அரிசி நான் எடுத்து வச்சுருக்கேன். 2 கிளாஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு 3 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி வச்சுருங்க. ரைஸ் நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், ரைஸ் நல்லா பாதி அளவுக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ அப்படியே லைட்டாக திருப்பி விடுங்க. இன்னும் 2 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. பாருங்கள், ஃபுல்லாகவே தண்ணி நல்லா வற்றி வந்துருச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச சிக்கனவை உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு பீஸாக எடுத்து உள்ளே சேர்த்துக்கோங்க.
இப்போ இதில் ஸ்மோக் ஃப்ளேவருக்காக நான் சின்ன நெருப்பு துண்டு எடுத்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போ அப்படியே அந்த புகை வரும்போது மூடி வச்சுருங்க. இது தாங்க இந்த அரேபியன் பிரியாணிக்கு நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ நம்ம இந்த கறி பீஸவை ரிமூவ் பண்ணிடலாம். பிரியாணி இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க. பாருங்கள், ரைஸ் உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குது, கலர்ஃபுல்லாக அருமையாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம சிக்கன் பீஸவும் சேர்த்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சோம்ல அந்த நட்ஸவும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், அருமையான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ஃபெஸ்டிவலுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே advance happy new year. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.